2026 நம்ம பங்குச்சந்தை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2026 ஒரு புது உச்சத்தை கட்டாயமாக நம்மளோட பங்குச்சந்தை தொடும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மார்க்கெட் கிராஷ் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் இப்போதைக்கு இல்லை, ஒரு சைட்வேஸில் இருக்கலாம், இல்லை சின்ன கரெக்ஷன் வரலாம். அதை தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கேயும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை மார்க்கெட் இறங்க இறங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கட்டாயமாக உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர் கேட்டு தாராளமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance advisor. இப்போ நீங்கள் பார்க்குறது nifty50ஓட வீக்லி சார்ட்டு தான். இந்த சார்ட்டில் 24,300 இந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்பவே கம்மி. இதை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் மந்தோட லோவை கட் பண்ணி முடிஞ்சிருக்குது. 25,680 கிட்ட முடிஞ்சிருக்கு. இதுவே மார்க்கெட்டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர், மார்க்கெட் வந்து செல் ஆக போகுது அப்படின்னு எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. பட் நம்ம லாஸ்ட் வீக்கே பேசினது தான். போன வாரம் என்னோட வீடியோ போட முடியல, அதுக்கு முன்னாடி வாரமே சொன்னேன் 25,300 வரைக்கும் மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் லைன் இருக்குன்னு. இப்போ அந்த லைனுக்கு இன்னொரு 400 பாயிண்ட் தான் இருக்குது. இப்போ இந்த இயர் ஜனவரியில் புதுசாக ஒரு உச்சத்தை மார்க் பண்ணிட்டு தான் மார்க்கெட் விழுக ஆரம்பிச்சிருக்கு. 26,373 அப்படிங்கிற ஒரு ஹையை மார்க் பண்ணிட்டு அங்கேருந்து மார்க்கெட் வந்து அக்ரெசிவாக ஃபாலோ ஆகி டிசம்பர் மாதத்தோட லோவை கட் பண்ணி க்ளோஸ் வச்சிருக்காங்க. இதுதான் மார்க்கெட்டில் இப்போதைக்கு ஒரு செல்லிங் பாயிண்டாக பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்மால் கரெக்ஷன் தான். 25,300 பிரேக் பண்ணாதான் ஃபஸ்ட்டு ட்ரிகர் பாயிண்ட், அதாவது மார்க்கெட் வந்து ஒரு செல் ஆஃப் ரெடி ஆகுது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிகர் பாயிண்டாக ஒரு அலார்மாக எடுத்துக்கலாம். இருந்தாலும் அதையும் தாண்டி 24,300 இது ஸ்ட்ராங் சப்போர்ட். இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணி ஒரு weekly candle or day candle close வச்சா மட்டும்தான் மார்க்கெட் வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெண்டே சேஞ்ச் ஆகுது, அப் ட்ரெண்ட் போகாது, டவுன் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். இது ஏன் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 பாயிண்ட்டை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஹையில் 26,372, மிடில் 25,300. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சைட்வேஸில் கூட மார்க்கெட் இருக்கலாம். ஆல்ரெடி இந்த சைட்வேஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த சைட்வேஸோட பாட்டம் வந்திருக்கு, அதாவது 26,300 கீழே 25,700. இப்போ அந்த பாட்டமில் என்னென்ன 25,700 கீழே க்ளோஸ் வச்சிருக்கு. இப்போ அந்த 25,300 ரேஞ்சுக்கு கிட்டக்க வந்திருக்கு. இதை நான் வந்து டே சார்ட்டில் கன்வே பண்ணி காட்டுறேன். இப்போ உங்களுக்கு அந்த சைட்வேஸ் தெரியும். லாஸ்ட் நவம்பர் டிசம்பர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சைட்வேஸ் தான் 25,300லேருந்து மேலே 26,200 வரைக்கும் தான் இருந்துச்சு. அதில் என்னென்னா இந்த 25,700 ரொம்ப நாள் பிரேக் பண்ணாமே இருந்துச்சு, கீழே வரவே இல்லை. பட் இப்போ பிரேக் பண்ணிருச்சு. ஸோ அடுத்த சப்போர்ட்டுக்கு வரும். பட் இதுக்குள்ளே இருக்கிற வரைக்குமே சப்போர்ட் ரேஞ்சில் தான் இருக்கும். அதாவது ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்னே இதை சொல்லலாம். இப்போ நான் அங்கே ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே இருந்துட்டு அகைன் இங்கே வந்துச்சா திரும்பவும் அந்த 25,300க்கு வரலாம், வந்துட்டு கூட மேலே போகலாம். ஸோ இந்த சைட்வேஸை பிரேக் பண்ணாத வரைக்கும், அதாவது 26,370 இதுக்கப்புறம் பிரேக் பண்ணாதான் மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ் மோடுக்கு திரும்பும். நல்ல ஒரு வீக்லி கேண்டிலையாவது அல்லது டே கேண்டிலையாவது க்ளோஸ் வைக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட் வந்துட்டு எப்பவுமே ஒரே டைரக்ஷனில் இருக்காது, அப்பப்போ கரெக்ஷன் வரும். பட் அந்த கரெக்ஷன்லாம் பார்த்து நம்ம பயந்தோம் அப்படின்னா கட்டாயமாக நம்ம மார்க்கெட்டில் ஏர்ன் பண்ணவே முடியாது. அதுக்கு நீங்கள் மார்க்கெட்டை நல்லா அனலைஸ் பண்ண கற்றுக்கணும், இல்லை உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிட்டு மார்க்கெட்டில் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்னா 24,300 or 25,300 இந்த ரேஞ்செல்லாம் வரும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நான் ஏன் இந்த 24,300 பிரேக் பண்ணால் மார்க்கெட் வந்துட்டு அடுத்த ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகிடும், டவுன் ட்ரெண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அங்கேருந்து கிராஷ் ஆகிறதோ அதை பற்றி அப்புறம் பேசலாம் அப்படிங்கிறத ஏன் சொல்கிறேங்கிறத உங்களுக்கு இப்போ நான் வரைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே கோவிட்லேருந்து நான் வீக்லி கேண்டிலில் ஃபுல் சார்ட் வியூ பண்ணுறேன் பாருங்கள். கோவிட்லேருந்து மார்க்கெட் எப்படி வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன ட்ரா பண்ணி காமிக்கிறேன். கோவிடில் இங்கேருந்து ஒரு சின்ன ஹை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லோ கொடுத்துருக்கோம். மார்க்கெட்டை அந்த ஹையை பிரேக் பண்ணிட்டு அகைன் ஒரு ஹை, திரும்ப ஒரு லோ. இதில் இடையில இருக்க சின்ன சின்ன லோலாம் நான் கனெக்ட் பண்ணல, ஏன்னா ப்ரீவியஸ் லோவுக்கே வரல அப்படிங்கிறப்ப ப்ரீவியஸ் லோவுக்கு மேலே இருக்கிற லோ தான் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஹை, திரும்ப லோ, ஒரு குட்டியாக திரும்பவும் அந்த இடத்துக்கு லோக்கே டபுள் பாட்டம் போட்டுட்டு திரும்ப அகைன் மார்க்கெட் மேலே ஹை லோ, திரும்ப பார்த்தீங்கன்னா இப்போ 2024 செப்டம்பரில் ஹை, திரும்ப பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போன வருஷம் ஒரு 15% ஃபாலு, அதுக்கப்புறம் இப்போ திரும்பவும் ஆல் டைம் ஹைக்கு வந்திருக்கு. அந்த 26,200 அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இங்கே போன வாரம் நவம்பரில் பார்த்தீங்கன்னா போன மாதம் ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு தான் திரும்ப மார்க்கெட் மேலே வந்திருக்கு. இப்போ அகைன் செல்லிங் வருது, அந்த ஹையை தொட்ட உடனே திரும்பவும் செல்லிங் வந்துட்டு இருக்கு. இங்கே நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், மார்க்கெட் வந்துட்டு ஒரு அப்போர்ட் டேரக்ஷனில் ஹையர் ஹை ஃபார்ம்லேயே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லோ ஃபஸ்ட் லோ இங்கே தான் கிரியேட் பண்ணுச்சு. இந்த லோவை பிரேக் பண்ணவே இல்லை மார்க்கெட். திரும்ப ஒரு புது லோ வந்தாலும் அதுக்கு மேலேயே தான் இருக்கும். திரும்ப ப்ரீவியஸ் ஹையை இந்த இடத்துல உடச்சிட்டு புது ஹைக்கு போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இருக்கிற பிறகு 2023 பாருங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன சைட்வேஸ் வந்துருக்கும். Sideways means double bottom. Market வந்து ரொம்ப நாள் அந்த இடத்துல சுற்றிட்டு இருந்திருக்கும். அப்புறம் தான் ஒரு ஹையை பிரேக் பண்ணி புது ஒரு ஹைக்கு போயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு லோவும் பக்கத்தில் பக்கத்துலேயே வந்திருக்கும். இது வந்து சேமாக கூட இருக்குது, டபுள் பாட்டம்னே வச்சுக்கலாம் அந்த இடத்துல. ஸோ இதை பற்றி நான் திரும்பவும் பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா புது ஹை, திரும்ப புது லோ, அந்த ப்ரீவியஸ் லோ உடைக்கல. திரும்ப மார்க்கெட் 2024 ஒரு புது ஹைக்கு வந்துருச்சு. திரும்ப ஒரு லோ கொடுத்துச்சு. போன வருஷம் 15% கரெக்ஷனு. இப்போ மார்க்கெட் திரும்ப அகைன் மார்க்கெட் ஹையை உடைக்க முடியாத ஒரு சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு மேலே வந்துச்சு. அகைன் இப்போவும் கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கரெக்ஷன் ரொம்பவே முக்கியமானது. இந்த கரெக்ஷன் தான் மார்க்கெட் கீழே வந்து உடைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். இப்போ ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த 24,300ங்கிறது ப்ரீவியஸ் ஸ்விங் லோ. நம்ம ஒரு ஒரு லோவாக வரைஞ்சிட்டு வந்தோம் இல்லையா, ஒரு ஹை லோ, ஒரு ஹை லோ. இன்னும் மார்க்கெட் வந்து அந்த 26,300 உடச்சி புது உச்சத்துக்கு போகலை, அதாவது ஒரு ஸ்ட்ராங்கான புது உச்சத்துக்குன்னு போகலை, அதுக்குள்ளேயே தான் இருக்குது. அப்போ எதுனா ஒரு சைட்வேஸில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த அப்போ ப்ரீவியஸ் ஸ்விங் லோவை நமக்கு பிரேக் பண்ணக்கூடாது, அது வரைக்கும் மார்க்கெட் சைட்வேஸ் தான். அப்போ ஸ்விங் லோ எது, அதான் சொன்னேன், இந்த 24,300. இந்த 24,300 தான் மேஜிக் ஃபேராக இருக்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. இங்கே வந்துட்டு கூட மார்க்கெட் வந்துட்டு அகைன் மேலே ரைஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது வரைக்குமே மார்க்கெட் வந்துட்டு ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகாது, அதாவது டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறது எந்த கன்ஃபர்மேஷனும் நமக்கு இல்லை. மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் லாங் டைம் வந்துட்டு இன்னும் அந்த அப்வேர்டு டைரக்ஷனில் தான் இருக்குது, சேஞ்ச் வந்து ஆகலை. அப்போ இதை பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு இந்த 25,300 பிரேக் பண்ணால் ஃபஸ்ட்டு அலாரம் சொன்னேன். ஸோ அதுக்கு கீழே ஒரு 1300 புள்ளி வந்துடும். இங்கே 25,300 பிரேக் பண்ணால் 24,300 வந்துடும், ஒரு 1300 புள்ளிகள். அங்கேருந்து அகைன் மார்க்கெட் ரைஸ் ஆகி மேலே போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. எப்போ நம்ம ரொம்ப அலர்ட் ஆகணும், ஓகே இதுக்கப்புறம் சம்திங் ஹேப்பன் மார்க்கெட்டில் அப்படின்னு ஃபீல் பண்ணணும்னா அதான் 24,300. இந்த லோவை கட் பண்ணவே கூடாது. மார்க்கெட்டில் ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டட் ஆகும் அப்படின்னு சில விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 செப்டம்பர்லேருந்து ஒரு பாக்ஸ் போடுறேன், இப்போ வரைக்கும் ஒரு ஹையை. அதே மாதிரி 2021லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் போடுறேன்.
அந்த ஹையும் இதே மாதிரி பிரேக் பண்ணுறதுக்கு மார்க்கெட் கஷ்டப்பட்டுருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே எக்ஸாக்டாக 2021 ஒரு பெரிய 15% 17% கரெக்ஷன் கொடுத்தது மார்க்கெட்டு. அந்த கரெக்ஷனுக்கு அப்புறம் அந்த ஹையை உடைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ஒரு ஹை லோ ஃபார்மேஷன் இந்த இடத்துல வந்துருக்கு பாருங்க. அதை உடைக்கிறதுக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு அங்கேயே சின்ன கரெக்ஷன் கொடுத்துட்டு அகைன் ரெண்டாவதும் ஒரு கரெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஹையை உடைச்சிருக்கும். சரிங்களா? இந்த வியூவை நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஃபார்மேஷன் இந்த இடத்துல டபுள் பாட்டமும் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் போகும். அந்த குட்டி லோ பக்கத்துலேயே திரும்ப ஒரு லோ வச்சுட்டு அந்த லோவை கட் பண்ணாமல் திரும்ப ஹையை உடச்சி போயிருக்கும். இப்போ மார்க்கெட் வந்துட்டு சேம் அதே செனரியில் இருக்குது பாருங்களேன். இங்கே எப்படி ஒரு பெரிய ஒரு 5% கரெக்ஷன் வந்ததோ அதே மாதிரி இப்போ போன வருஷம் 2024 போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்துலேருந்தே ஒரு கரெக்ஷன். ஸோ அதே கரெக்ஷன் இங்கே வந்திருக்கு. இப்போ என்ன இருக்குன்னா அதே மாதிரி ஒரு ஸ்விங் அந்த ஹையை உடைக்காம வந்துட்டு திரும்ப ஒரு சின்ன லோ கொடுத்துச்சு. அதுதான் அந்த 24,300. திரும்ப மார்க்கெட் வந்து அந்த 26,300க்கு இங்கே வந்து ஹையை அதே போல் சேமாக ஹையை தொட்டுட்டு அகைன் இப்போ கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இந்த கரெக்ஷன் 25,300லேயே அதாவது ரிவர்ஸ் ஆகுதா இல்லை இதே மாதிரி டபுள் பாட்டம் போடணும்னா 24,300 வரணும். ஸோ அப்போ 24,300 வந்துட்டா அங்கே டபுள் பாட்டம் எடுத்துட்டு மார்க்கெட் இங்கேருந்து ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதை தான் நான் சொன்னேன், இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப குரூஷியலாக இருக்கும். இப்போ இடையில வரதெல்லாம் ஒரு கரெக்ஷன் தான், ஆர் சைட்வேஸ்னு வச்சுக்கலாம். மார்க்கெட் இந்த சைட்வேஸ்க்குள்ளே இருக்கும். இதை பிரேக் பண்ணால் மார்க்கெட்டோட ட்ரெண்டே சேஞ்ச் ஆகிடும். ஆக மொத்தம் ஏன் நான் கான்ஃபிடென்ட்டாக இந்த இடத்த உடைக்காது, மார்க்கெட் வந்து ஒரு புது இடத்த மார்க் பண்ணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இடத்த உடைச்சாதான், இப்போ நான் ரெட் லைன் போட்டிருக்கேன் பாருங்களேன், இந்த இடத்த உடைச்சாதான் நம்ம பேனிக்கே ஆகணும். அப்போ தான் நம்ம போர்ட்ஃபோலியோ ஹெட்ஜிங் பண்ணுறதுக்கோ இல்லை எதனா க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம், இல்லை ஸ்டாக்ஸ் எதனா ப்ராஃபிட்டில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணலாம், இல்லை நம்ம போர்ட்ஃபோலியோ ஒரு 10 lakh 20 lakh 40 lakh இருக்குது அப்படின்னா அதுக்கு எதனா புட் ஆப்ஷன் வாங்கி வச்சு ஹெட்ஜ் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் அப்போ தான் யோசிக்கணும். ஏன்னா இந்த இடம் வரைக்குமே மார்க்கெட் வந்துட்டு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. நிறைய ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா 52 வீக் லோவில் இருக்குது. நீங்கள் மார்க்கெட் வேணால் ஹையில் இருக்கலாம், நம்ம பங்குச்சந்தை குறியீட்டான nifty50 வேணால் ஹையில் இருக்கலாம், ஆனால் உங்களோட போர்ட்ஃபோலியோ ஏறவே இல்லை. நான் ஆல்ரெடி அதையும் பேசியிருக்கேன். ஏன் ஏறலைன்னா mid and small cap stocks எல்லாம் இன்னும் பர்ஃபார்மே பண்ணலை, ரொம்ப லோவில் இருக்குது. இன்னும் 40% 50% லோவில் இருக்க ஸ்டாக்லாம் நிறைய இருக்குது. அப்போ அதெல்லாம் இன்னுமே அப்படியே ஜீரோவுக்கு போயிடுமானா கட்டாயமாக போகிறதுக்கான பாசிபிலிட்டி கம்மி. நிறைய ஏர்னிங்ஸ் இல்லாமல் நிறைய ஸ்டாக்ஸுக்கு வந்து கீழே இருக்குது. இந்த இடம் வரும்போது நிஃப்டி என்ன ஏர்னிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ என்ன பி வேல்யூவில் இருக்குது பாருங்கள். இந்த இடம் ஒரு வேளை மார்க்கெட் இந்த இடத்துக்கு வந்துருச்சு, 25,300 பிரேக் பண்ணி 24,300 வந்துருச்சு, இன்னும் ஒரு 1500 புள்ளிகள் இறங்கிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரிகர் இங்கே 25,300 உடச்சா கட்டாயமாக 1500 புள்ளி இங்கேருந்து இறங்கிடும். ஸோ இந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ இந்த இடத்துக்கு வரும்போது நிஃப்டியோட பி என்ன இருக்குது, ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத கட்டாயமாக நம்ம வாட்ச் பண்ணணும். அந்த இடத்துல நீங்கள் அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம்னா ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பெட்டராக இருந்துச்சுன்னா தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங் எப்படி பார்க்குறது, நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எப்படி இருக்குது, அதனோட வேல்யூ எப்படி செக் பண்ணுறதுங்கிறத தனியாக ஒரு வீடியோ அடுத்த வாரத்தில் நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வாரம் வீடியோ ரொம்ப லென்த் ஆனதுனால இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். பட் என்னோட பொறுத்த வரைக்கும் இந்த இயருக்கே இந்த 3 பாயிண்ட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. 26,373 மிடில் 25,300 ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, ஹோப், ஃபைனல் ஹோப் வந்து 24,300. மார்க்கெட் வந்து மேலே தான் போகும் நான் நம்புகிறேன். பட் நம்ம நினைக்கிறதுக்கு எதிர்மறையாக நடக்கலாம் எதனா நியூஸ் வந்தால் கூட. ஆனால் இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய நியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். மார்க்கெட்டில் பெரிய வாரு அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டோம். பட் இப்போ வரது இந்த டேரிஃப் நியூஸ்னால மட்டும்தான், ட்ரம்ப்போட டேரிஃப் நியூஸ்னால மட்டும்தான் மார்க்கெட் இந்த அளவுக்கு செல்லிங் வந்திருக்கு. பட் இது கூடிய சீக்கிரம் மாறிடும். ஒரே நாளில் கூட அவங்க நியூஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு ஓகே நாங்கள் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மார்க்கெட் அப்படியே திரும்பிடும். ஸோ என்னோட அனலைஸில் நான் சேஞ்ச் பண்ணல இன்னும். 24,300 பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் கட்டாயமாக மேலே போகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குன்னு நம்புறேன். எப்போவுமே மார்க்கெட்டை நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மட்டும் தான் முடியும். ஆனால் 100% இப்படி தான் போகும்னு சொல்ல முடியாது. நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் என் மூலியமா மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். நான் AMFI registered mutual fund distributor and IRDAயோட certified insurance advisor. மேலும் உங்கள் ஃபேமிலிக்கான டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் பிளானை பெட்டராக எடுத்துக்கிறதுக்கும் ரொம்ப பெஸ்ட்டாகவே எடுத்துக்கிறதுக்கும் தாராளமாக நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நம்மக்கிட்ட நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுனால life time claim related any குவைரிஸாக இருந்தாலும் எல்லா சப்போர்ட்டுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்களோட family friends and office friends எல்லாத்துக்குமே நீங்கள் தாராளமாக என்ன ரெஃபர் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் அல்லது மெயில் ஐடிக்கு தொடர்பு கொள்ளலாம். அதுவும் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கனெக்ட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.